அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா சுபஸ்ரீ, ஆறாம் வகுப்பு, கள்ளிக்குப்பம், சென்னை. இன்றைய தலைப்பு தண்ணீர். அதை பற்றி ஒரு பாடலை பாட இருக்கிறேன். கொட்டும் மழையில் குளித்து ஆட குழந்தை மனமோ ஏங்குது, விட்டு பார்த்து விரல்கள் நனைக்க வீதிக்கு முந்தி ஓடுது. பட்டுக்குட்டி மழையில் வேண்டாம் பாட்டி சத்தம் கேக்குது, சுட்டி கண்ணே காய்ச்சல் வரும் தாத்தா குரலும் வருகுது, எட்டி நின்று இங்கிருக்கிறேன் என்று பாப்பா ஒதுங்குது, ஓடும் தண்ணீர் வாசலிலே உள்ளிருந்து ரசிக்குது. நன்றி.
சுபஸ்ரீ அருமையான ஒரு கவிதையாவே வந்து சொல்லியிருக்காங்க. மழையில நனைஞ்சா எல்லாருமே வந்து திட்டுவாங்க அப்படின்னும் போது எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கவிதை வந்து ஞாபகம் வருது அம்மாவை பத்தி. ஆஹ் மழையில நனைஞ்சிட்டு ஒரு குழந்தை வந்து உள்ள வருது, எல்லாரும் திட்டுறாங்க. ஆஹ் யாரை திட்டுறாங்க அப்படின்னா யார் நினைச்சிட்டு வந்தாங்களோ அந்த குழந்தைய வந்து திட்டுறாங்க. அம்மா மட்டும் திட்டுறாங்க. யாரை திட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த மழையை திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கவிதை போகும்.